Welcome to the human expert Tamil. இன்றைக்கி ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை பார்க்க போகிறோம். அதான் என்ன அப்படின்னா, பிடிவாத குணம் கொண்டவர்களை மாற்றுவது எப்படி. ஒருத்தருக்கு வந்து பிடிவாத குணம் என்பது அதிகமாக இருக்கிறதுனா அவங்கள வந்து எப்படி ஹேண்டில் பண்ணுறது, அவங்கள மாற்றுவதற்கு ஏதாவது வழி இருக்குதா, ரொம்ப நம்மளை போன்ற ஒரு அமைதியான ஒரு ஆளாக மாற்றுவதற்கு வாய்ப்பு இருக்குதா அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக அந்த பிடிவாத குணத்திற்கு பின்னாடி இருக்கக்கூடிய psychology என்ன, உளவியல் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இது வந்து இந்த பிடிவாத குணம் அப்படிங்கிறது என்ன வேற ஒன்றும் கிடையாது, it is a defensive மென்டாலிட்டின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு விஷயத்தை வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த பிடிவாதத்தின் மூலமாக ஒரு விஷயத்தை அவர்கள் தடுக்க நினைக்கிறார்கள். இதுதான் உங்களுடைய பார்டர், இதுக்கு மேலே நீங்கள் உள்ளே வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உங்களை தடுத்து ஆட்கொள்ள நினைக்கிறார்கள், தடுக்கணும்னு அவங்க நினைக்கிறாங்க. அதனுடைய வெளிப்பாடாகத்தான் இந்த பிடிவாத குணம் என்பது வெளியில் இருக்கிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அப்போ எந்த ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும், ஃபார் எக்ஸாம்பிள் ஒருத்தவங்களுக்கு பிடிவாத குணம் இருக்குன்னா எல்லா விஷயத்துலையுமே பிடிவாத குணம் இருக்கா, அல்லது குறிப்பிட்ட விஷயத்தில் மட்டும் பிடிவாத குணம் இருக்கா? ஃபார் எக்ஸாம்பிள் மற்றவங்களுக்கு ஒருத்தவங்க இருக்கிறாங்க, அவங்க மற்றவங்களுக்கு செய்கிறதெல்லாம் நல்லா இருப்பாங்கப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணு அப்படின்னா ஹெல்ப் பண்ணுவாங்க, நமக்கு ஹெல்ப் பண்ண சொன்னால் ஹெல்ப் பண்ணுவாங்க, எல்லாத்துலையும் கரெக்டாக இருப்பாங்க. ஆனால் பர்டிகுலராக அவங்க இப்போ ஒரு எஜுகேஷன் அவங்க படிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னா அந்த படிப்பை பற்றி கேட்கும் பொழுது மட்டும் பிடிவாத குணம் அப்படிங்கிறது ஆயிடும். அந்த படிப்பில் மட்டும் அவங்களுக்கு பிடிவாத குணம்ங்கிறதுக்கு, அதாவது இந்த படிப்பு பொறுத்த வரைக்கும் எனக்கு இது வேணும் அப்படின்னா எனக்கு கண்டிப்பாக வேணும், இல்லாட்டி அவ்வளோதான், ஒன்றுமே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த எஜுகேஷனில் மட்டும் அந்த விஷயம், அந்த பிடிவாத குணம் இருக்கிறது. அல்லது பணத்தில் பொறுத்த வரைக்கும் மட்டும் வந்து பிடிவாத குணம் இருக்கிறது. பிடிவாத குணம்னா எப்படிப்பட்டது அப்படின்னு சொன்னால், பணத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கு ஈவினிங் நாலு மணிக்கு எனக்கு இவ்வளோ காசு வேணும்னு கேட்குறாங்க. இந்த ஒரு நாலு மணிக்கு என்னால் தர முடியாது அப்படின்னா அந்த ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் அவங்க புரிஞ்சுக்கிறதே கிடையாது இல்லையா? நம்முடைய சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் அவர்கள் புரிந்து கொள்வதே கிடையாது. எப்படி இருக்கிறாங்கன்னா, நாலு மணிக்கு வேணும்னா நாலு மணிக்கு வேணும், அவ்வளோதான் அப்படின்னு அதிகமாக பிடிவாதம் புடி குடித்தவர்களாக இருக்கிறாங்கன்னு சொன்னால் அதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த டிஃபென்சிவ் மென்டாலிட்டிக்கு பின்னாடி இருக்கக்கூடிய உண்மையான ஒரு உளவியல் என்ன, அதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு உளவியல் காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா வேற ஒன்றும் இல்லை, அந்த ஒரு விஷயத்தில் அவங்க ரொம்ப இன்செக்யூராக ஃபீல் பண்ணுறாங்க. அதான் ரொம்ப முக்கியமானது. ரொம்ப இன்செக்யூர், அதாவது ஒரு பாதுகாப்பற்ற ஒரு உணர்வு அப்படிங்கிறது அந்த ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இருக்கிறது. ஃபார் எக்ஸாம்பிள் மணி அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் நாலு மணிக்கு நான் சொல்லியிருக்கேன்னா நாலு மணிக்கு எனக்கு வரணும்னு ஏன் அவங்க சொல்கிறாங்கன்னா, ஒருவேளை நான்கு மணிக்கு வரவில்லைன்னு சொன்னால் ரொம்ப பாதுகாப்பற்ற ஒரு உணர்ச்சி அப்படிங்கிறது அவங்களுக்குள்ள வரும். அந்த பாதுகாப்பற்ற உணர்ச்சி அவங்களால வந்து என்ன பண்ண முடியல, ஹேண்டில் பண்ண முடியல. அந்த உணர்வுகளை பார்த்து பயப்படக்கூடிய ஒரு ஆளாக அவங்க இருக்கிறாங்க. அதனால தான் நாலு மணிக்கே எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்குறாங்க. இதில் ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம் என்னென்னா, அவர்களுக்குள்ள அந்த நாலு மணிக்கு மேலே கடந்துருச்சுன்னு சொன்னால் பணம் இல்லைன்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு சூழ்நிலை இருக்கு இல்லையா, அந்த சூழ்நிலை ஏற்படுத்தக்கூடிய உணர்வு இருக்கு இல்லையா, அந்த உணர்வை தாங்கிக் கொள்ள முடியாத அளவிற்கு மென்டலி அந்த ஒரு விஷயத்தில் வீக்காக இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ இப்படி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம், ஓகே சார் அந்த விஷயத்தில் அவங்க வீக்காக இருக்காங்க நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த ஒரு விஷயத்துக்கு சொல்யூஷன் அப்படிங்கிறது என்ன இல்லையா? அந்த ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் சொல்யூஷன் என்ன அப்படின்னா, அவர்களை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அந்த விஷயத்தை அந்த நேரத்தில் அவங்க சேர்க்குறாங்க, நம்ம செஞ்சு கொடுத்துட்டாலும் கூட அதற்கு பிறகு அந்த விஷயத்தை செஞ்சு கொடுத்ததுக்கு பிறகு அவங்க ஆசுவாசமானதுக்கப்புறம் நாலு மணிக்கு நம்ம காசு கொடுத்துட்டோம், நாலு மணிக்கு கொடுத்ததுக்கப்புறம் அவங்க ஆசுவாசமானதுக்கப்புறம் ஒரு அஞ்சு மணி அளவில் அவங்ககிட்ட உட்காந்து நம்ம பேச ஆரம்பிக்கணும். நம்மளுடைய நிலைமையை வந்து அவங்களுக்கு எடுத்து சொல்ல ஆரம்பிக்கணும். இப்படியெல்லாம் சூழ்நிலை அப்படிங்கிறது இருக்குது, இந்த இந்த மாதிரி நீ பிடிவாதம் பிடிச்ச அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரியான ஒரு பிரச்சனை அப்படிங்கிறது ஏற்படும் அப்படிங்கிறத சொல்லணும். ஒன்று.
இரண்டாவது விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அதற்கு பின்னாடி நடக்கக்கூடிய விளைவுகள் என்ன. இப்படியே நீ ரொம்ப இது பண்ணிகிட்டே இருந்த அப்படின்னா நம்மளால் ஒன்றுமே செய்ய முடியாதுப்பா, ரொம்ப கஷ்டம், இனி அடுத்த தடவைலாம் அப்படி கேட்டேன்னா என்னால் ஒன்றுமே செய்ய முடியாது. அப்படி அப்படி அடுத்து அடுத்து என்ன நம்ம சொல்லணும் அப்படின்னா இதன் மூலமாக நமக்கு உறவு முறையில் வந்து சிக்கல் வந்து ஏற்படும். ஃபார் எக்ஸாம்பிள், இதே மாதிரி நீ ரொம்ப கேட்டுக்கிட்டே இருந்தேன்னா, என்னை டார்ச்சர் பண்ணிட்டே இருந்தேன்னா ஒரு பயங்கரமாக நான் டென்ஷன் ஆகி உன்னை நான் கத்தி விட்டுருவேன், அப்புறம் என்ன ஆகும்னு தெரியாது. அல்லது பர்டிகுலர் ஒன்று ஆள் இருக்கிறாரு, அவர் வந்து இப்படி வந்து கோவப்படுவாப்புலன்னு சொல்லிட்டு அதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய விளைவுகளை அவர்கள் ஆசுவாசமானதுக்கப்புறம் சொல்லணும். மூன்றாவது விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நேரடியாக இப்போ நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்களா இந்த தெரிஞ்சுக்கிட்டீங்க இல்லையா, இந்த விஷயத்தை வந்து நீங்கள் நேரடியாக அவங்ககிட்ட சொல்லணும். என்ன அப்படின்னா, இந்த மாதிரி நீ எமோஷ்னலாக ரொம்ப வீக்காக இருக்க, இந்த விஷயத்தில் நீ எமோஷ்னலாக வீக்காக இருக்கன்னு சொல்லிட்டு அவங்களுடைய ஈகோவை தூண்டுறது போல் வந்து அவங்ககிட்ட நம்ம பேசணும். என்னது, நான் எமோஷ்னலாக வீக்காக இருக்கணும் அப்படிலாம் கிடையாது, நான் அதெல்லாம் கிடையாது, என்னாலலாம் வந்து இருக்க முடியும், இருந்தாலும் எல்லாத்துலேயும் கரெக்டாக இருக்கணும்னு நான் நினைக்கிறேன், வேற ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க வந்து அதுக்கும் வந்து டிஃபெண்ட் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஏன்னா வீக்கான ஒரு விஷயத்தை வந்து அவங்களால ஏற்றுக்க முடியாது இல்லையா, அப்படி வந்து இது பண்ண ஆரம்பிப்பாங்க. அப்போ என்ன பண்ணணும்னா ஒரு காம்படிட்டிவ் மென்டாலிட்டி அவங்களுக்குள்ள ட்ரிகர் பண்ணி விடணும். சரி ரைட்டு, இப்படி நீ சொல்கிறல்ல, எங்கே நீ இருந்து காட்டு பார்க்கலாம் இல்லையா, அடுத்த தடவை வந்து அஞ்சு மணிக்கு நீ வேணும்னு கேட்குறல, அஞ்சு மணிக்கு உனக்கு வராமல் அந்த சூழ்நிலையை உன்னால் சமாளிக்க முடியுமான்னு பார்க்கலாம், எங்கே நீ சமாளித்து பாரு பார்க்கலாம், எந்த அளவுக்கு நீங்கள் வீக்காக ஃபீல் பண்ண தெரியுமா, உன்னால் வந்து அந்த அஞ்சு மணிக்கு உனக்கு நாலு மணிக்கு வரலைன்னா நாலு அஞ்சு வரைக்கும் கூட உன்னால் சும்மா இருக்க முடியாது, அந்த அளவுக்கு நீ இருப்பேன்னு சொல்லிட்டு அவங்கள ஒரு காம்படிட்டர், அவர்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த காம்படிட்டிங் மென்டாலிட்டியை வந்து தூண்டணும். உடனே அவங்க என்ன சொல்லுவாங்க, ரொம்ப சிம்பிளாக, நான் இருந்து காட்டுறேன், நாலு மணிக்கு தானே அடுத்த தடவை தேவைப்படும்னு சொல்லும்போது ஆறு மணி வரைக்கும் நான் இருந்து காட்டுறேன், ஆறு மணிக்கு நீ எனக்கு தரியா, சரி நீ நாலு மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் இருந்து காட்டினேன்னா ஆறு மணிக்கு நான் உனக்கு தரேன்னு சொல்லிட்டு அந்த காம்படிட்டிவ் மென்டாலிட்டியை அவங்களுக்குள்ள பழக்கப்படுத்தணும். அப்படி வந்து தூண்டும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ண ஆரம்பிப்பாங்கன்னா அவர்கள் அவர்களோடு போராட ஆரம்பிப்பாங்க. அதான் ரொம்ப முக்கியமான. அந்த நாலு மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் பயங்கரமாக கஷ்டப்படுவாங்க, பயங்கரமாக என்ன செய்யறதுங்கிறது தெரியாமல் இருக்கும். பயங்கரமாக கஷ்டப்பட்டாலும் அவர்களோடு போராட போராட ஆட்டோமேட்டிக்காக அந்த சூழ்நிலை என்பது கொஞ்சம் கொஞ்சமாக பழக ஆரம்பிக்கும். அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக பழக ஆரம்பிக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக அப்படிங்கிறது ஆட்டோமேட்டிக்காக என்ன வரும்னா அந்த பாதுகாப்பற்ற உணர்வு அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். அந்த பாதுகாப்பற்ற உணர்வு குறையும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக ஒரு நார்மல் சுச்சுவேஷனை எப்படி ஹேண்டில் பண்ணுவாங்களோ அதே போல் இந்த சுச்சுவேஷனையும் ஹேண்டில் பண்ண ஆரம்பிப்பாங்க. அப்படி ஹேண்டில் பண்ண ஆரம்பிக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக அவங்களோட டிஃபென்சிவ் மென்டாலிட்டிங்கிறது குறைய ஆரம்பிக்கும். டிஃபென்சிவ் மென்டாலிட்டினா வேற ஒன்றும் இல்லை, அந்த ஒரு பிடிவாத குணம் என்பது குறைய ஆரம்பிக்கும். அப்படி குறையும் பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக என்ன பண்ண ஆரம்பிக்கும்னா அவங்களும் நார்மல் மனுஷங்களை போல் ஒரு பிரச்சனையை எப்படி வந்து ஹேண்டில் பண்ணுவாங்களோ அதே போல் ஹேண்டில் பண்ண ஆரம்பிப்பாங்க. அவருடைய பிடிவாதம் என்பது பல பல இடத்துல குறைய ஆரம்பிக்கும். இதே மாதிரி இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் வேற ஒரு விஷயத்துலையும் பிடிவாதம் இருக்குதுன்னு சொன்னால் இதே மாதிரியான ஒரு விஷயத்தை கையாளும் பொழுது மொத்தமாக ஒரு பிடிவாத குணம் என்பது அற்றுப்போகும். ஒரு மெச்சூரான ஒரு ஆளாக, மென்டலி ஸ்ட்ராங்கான ஒரு ஆளாக மாறுவதற்கு வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்குது. இந்த ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு பர்சனலாக இண்டிவிஜுவலாக ஒரு கவுன்சிலிங் அண்ட் ட்ரைனிங் அப்படிங்கிறது தேவைப்படுது. தெரப்பியூட்டிக்கான நிறைய விஷயங்கள் அப்படிங்கிறது எங்களுக்கு இருந்தால் எங்களுக்கு இன்னும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் சார். ஏன்னா இதை எங்களால் தனியாக செய்ய முடியும்னு எனக்கு தோணலை. ஏன்னா நான்லாம் சொன்னால் அவங்க கேட்குற நிலமையில இல்லை. வெளியிலேருந்து ஒரு ஒரு ப்ரொஃபஷன் வந்து சொன்னாங்கன்னா அது கேட்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரி நிறைய ட்ரிக்ஸ் அப்படிங்கிறது வந்து நீங்கள் சொல்லிக் கொடுத்தீங்க அப்படின்னா அதன் மூலமாக அவங்கள வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றுவது முடியுமா அப்படின்னு சொன்னால் தாராளமாக முடியும். அந்த ஒரு விஷயத்தை நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இதான எங்களுடைய நம்பர், நீங்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணலாம். இந்த ஒரு விஷயத்துக்கு ஒரு இண்டிவிஜுவலான ஒரு ப்ரொஃபஷனல் சப்போர்ட் அப்படிங்கிறது கண்டிப்பாக நாங்கள் செய்து கொடுக்க தயாராகிறோம். That is what. So thank you so much. Your Rajkumar Pandian from the Human Expert Tamil YouTube channel. Bye.